ஹாய் வணக்கம். புதினா துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? புதினாவை நல்லா பொரித்து வச்சு தண்ணியில் நல்லா சுத்தமாக அலசி தண்ணியிலேருந்து தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டு நல்லா வடை வடை வாணலியில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க. இதை வதக்கிட்டு ஒரு நூறு கிராம் அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் நூறு கிராம் கூட தேவையில்லை, ஒரு ஐம்பது கிராம் அளவு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பூண்டு பல், இஞ்சி, ஒரே ஒரு தக்காளி, ஒரு நாலு வரமிளகா, கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன், ஒரு ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கால் மூடி தேங்காய், தேங்காய் துவையல், தேங்காய் துருவல் அது வேணும்னா போட்டுக்கலாம். ஒரு சிலர் தேங்காய்லாம் சேர்த்தக்கூடாதுன்னா தேங்காய் போடாமையும் சமைக்கலாம். லைட்டாக கொஞ்சம் சிறிதளவு புளி கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும், புளிப்பு தேவையில்லை, கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். முதல்ல வந்து புதினா நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயில். எண்ணெயில் வதக்கிட்டு தக்காளி, வெங்காயம், வரமிளகா, பூண்டு, இஞ்சி லைட்டாக கொஞ்சமாக லைட்டாக புளி அதை போட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக ஊற்றி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு வேணால் நீங்கள் வந்து இந்த வர கொத்தமல்லி இருக்குது இல்லையா, அது கூட லைட்டாக போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும், அது அதுவும் கொஞ்சம் காரமானது தானே கொத்தமல்லி. வேணால் சேர்த்திக்கலாம், நான் சேர்த்துல. அது சேர்த்தனால கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு நல்லா எல்லாத்தையும் வறுத்தாச்சு. கொஞ்ச நேரம் ஆற விட்டு தேங்காயும் அதில் போட்டு வதக்கிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பச்சை வாசம் அடிக்காமல் இருக்கும். எல்லாத்தையும் போட்டு கடலப்பருப்பு கொத்தமல்லியோடு தேங்காயை வதக்கி விட்டு நல்லா தேங்காய் பச்சை வாசம் போக வறுபட்டுரும். நல்லா வறுத்து வச்சதெல்லாம் எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சு ஆற வைங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வறுத்துங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு தேங்காய், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்தாச்சு. இப்போ தட்டத்தில் இதை வறுத்து வச்ச எல்லா பொருளையும் எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வைங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நைஸாக மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு புதினாவை போட்டு நல்லா போட்டு தாளிச்சு விடுங்க. புதினா சட்னி செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.